நான் தயானி. நான் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்திருக்கிறேன். நான் இப்போ நிற்கிற இடம் துணுக்காய். துணுக்காய் பிரதேச சபைக்கு உட்பட்ட பிரிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தொண்ணூறுகளில் தமிழீழ விடுதலை புலிகளால் வடக்கிலும் கிழக்கிலும் சந்தேகத்துக்கிடமாக பலாத்காரமாக கடத்தப்பட்ட எமது தமிழ் மக்களை, சகோதரர்களை கொண்டு வந்து கைது செய்து வந்து மறைத்து வைத்திருந்த இடம் இந்த இடம் தான். இது வந்து துணுக்காய். துணுக்காய் என்று சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். துணுக்காய் சித்திரவதை முகாம், விடுதலை புலிகளுடைய துணுக்காய் சித்திரவதை முகாம் இதுதான். இங்கேதான் எண்பத்தொன்பது தொண்ணூறுகளில் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழர்களை, தமிழ் அப்பாவி தமிழர்களை, நாளாந்தம் உழைச்சு சீவித்துக் கொண்டிருந்த அப்பாவி தமிழர்களை அவர்கள் அவர்களுடைய குடும்பங்களை தவிக்க விட்டு பலாத்காரமா கைது செய்து கொண்டு வந்து இங்கே வைத்து சித்திரவதை செய்த சித்திரவதை கூடம் துணுக்காய் சித்திரவதை முகாம். இந்த முகாம் இறுதி யுத்தம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ஒரு அரிசி ஆலையாக மாற்றப்பட்டிருக்கின்றது. அரிசி ஆலையாக மாற்றப்பட்டு செயல்பாட்டில் இருந்த இருந்து பிறகு இப்போது செயல்பாடற்ற நிலையில் இருக்கிறது. ஆனால் காரணம் தெரியவில்லை. இந்த தமிழ் தேசியம் பேசுறாக்கள்ல இருந்து சகல பேரும் காணாமலாக்கப்பட்ட என்று சொல்லி ஒரு குழு எல்லாரும் சேர்ந்து அரச தரப்பால காணாமலாக்கப்பட்டவையும் அரச தரப்பு செய்த கொலைகளையும் தான் நியாயப்படுத்தி கொண்டு கோஷமிடுகிறார்கள். ஜெனீவா வரைக்கும் போயிருக்கிறார்கள். ஆனால் தமிழீழ விடுதலை புலிகளால் கடத்தி கொலை செய்யப்பட்ட இந்த அப்பாவி தமிழர்களுக்காக யாரும் குரல் கொடுத்ததில்லை. அவர்களுடைய சித்திரவதை முகாம் இந்த துணுக்காயில் வைத்து சித்திரவதை பண்ணி இந்த சித்திரவதை கூடங்களை பாருங்கள். இப்ப சித்திரவதை கூடங்கள், விடுதலை புலிகளின் சித்திரவதை கூடங்கள் துணுக்காயில் இதுதான். அவர்கள் வடிவமைக்கப்பட்ட கைதிகளுக்கான சித்திரவதை கூடம். இங்கேதான் கைதிகளை இந்த பங்கர்கள் இந்த பங்கர்கள் அமைக்கப்பட்டு இந்த பங்கர்களுக்குள் போட்டு மூடி சித்திரவதைகள் நாளாந்தம் சித்திரவதைகளை நடத்தி கொண்டிருந்தார்கள். இந்த இடம் வந்து துணுக்காயில துணுக்காய் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னுக்கு வர ரோட்ல ஒரு நூறு மீட்டர் தூரத்துல இருக்குது. பதினாறு ஏக்கர் கொண்ட நிலப்பரப்பு. பதினாறு ஏக்கருக்குள்ளே நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட கைதிகளை சிறைபிடித்து வைத்திருந்தனர். இவர்களுடைய சித்திரவதை கூடங்கள் இதுதான். செம்மணியிலே தொடர்ச்சியாக அகழ்வு பணி மேற்கொண்டு மேற்கொண்டு இருக்கின்றன. ஆனால் இந்த சித்திரவதை செய்து இங்கே புதைக்கப்பட்ட, இங்கே டயர் போட்டு எரியூட்டப்பட்ட தமிழ் கைதிகளுடைய அகழ்வு பணியை யார் மேற்கொள்வது? இந்த இடத்தில் சித்திரவதை செய்து சிவபுரம் என்னும் சிவபுரத்துக்கு கிட்ட ஒரு பவுனி குளம் என்ற ஒரு குளம் இருக்காம். இதோட சேர் இதோட இணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சித்திரவதை முகாமோட இணைக்கப்பட்ட பவனி குளம் என்று சொல்ற ஒரு இடமும் சிவபுரம் என்ற ஒரு இடமும் இருக்குதாம். அது அந்த இடத்துக்கு நாங்கள் இப்போது செல்லவில்லை. அது தூரமாக இருக்கிறதால நாங்கள் அந்த இடத்துக்கு செல்லவில்லை. வேறொரு பதிவில் நான் பதிவிடுவேன். அந்த இடத்தில் தான் இங்கே சித்திரவதை முடித்த பின்னர் இங்கே சில பேர் இறந்தும் விடுவார்கள். இறந்த பின் அவர்களை எரியூட்டுவதற்காக சிவபுரம் என்னும் இடத்தில் நீர்ப்பாசனத்துறை இருக்குது. நீர்ப்பாசனத்துறைக்கு பக்கத்திலே தானாம் அந்த குளத்துக்கு கிட்ட எரிச்சு போட்டு அந்த குளத்துக்குள்ளேயே தள்ளி விட்டுறதாம் என்று இங்கிருந்து த ஏதோ தெய்வாதீனமாக தப்பிய ஒருவர் எங்களுக்கு தகவல் தந்திருக்கிறார். எனவே இந்த செம்மணியில் அகழ்வு பணி மேற்கொள்கின்ற மாதிரி இந்த இடத்தையும் சம்பந்தப்பட்ட அதிகார அதிகாரிகளுக்கு தெரிவி தெரியப்படுத்தி, அதாவது கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கும் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் நீதி அமைச்சர் அவர்களுக்கும் அதோடு மனித உரிமைகள் ஆணைக்குழு, போலீஸ் மா அதிபர் ஆகியவற்றும் இந்த விடயத்தை தெரியப்படுத்தி இங்கும் ஒரு அகழ்வு பணியொன்றை மேற்கொள்ள வேண்டும். அகழ்வு பணியை மேற்கொள்வது மட்டுமல்லாமல் இந்த விடயத்தை கவனத்தில் கொண்டு உடனடியாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு சம்பந்தப்பட்டவர்களை இனங்கண்டு அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி என் போன்ற தந்தையை இழந்த, கணவன்மாரை இழந்த, பிள்ளைகளை இழந்த, உறவுகளை இழந்த, சகோதரர்களை இழந்த அனைத்து மக்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும்.
முள்ளி வாய்க்கால் முள்ளி வாய்க்கால் என்று முள்ளி வாய்க்காலுக்கு முள்ளி வாய்க்காலுக்கு தூவி கட்டினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் வரை. கட்ட வேண்டியது முள்ளி வாய்க்கால் தூவி அல்ல.
அங்க ஆமி செய்தது இங்க இயக்கம் செய்திருக்குத்தானே என்றதை காட்டுறதுக்காக.
இவன் எண்பத்தி நாலு சரிதானே? இவன் சொல்ற காலப்பகுதியில் இவாக்கு எத்தனை வயசு?
ஆறு வயசு. இவதான் மூத்த பிள்ளை. இவருக்கு கீழே தங்கச்சி, ரெண்டு தம்பி, ஐம்பத்தொரு நாள் பிறந்த ஒரு தம்பி. அப்ப தொண்ணூறாம் ஆண்டு இவருடைய அம்மாக்கு இருபத்தெட்டு வயசு. சரியான அம்மா இருக்கு.
அம்மா
அம்மா இப்படி அவருக்கு அறுபது வயசு அவருக்கு. அப்ப அம்மா அம்மாவும் இவவும் தான் குடும்பத்தை. அம்மா அவ ஒரு மனநோயாளியாய் போனான். அம்மா அம்மா வந்து ஒரு தனியா இல்ல, அவ அவ இல்ல, மனநோய் என்று சொல்லல.
மனநோயின்றீங்க. உங்களுக்கு என்ன தெரியும்?
அவ இப்படி திரிஞ்சு திரிஞ்சு திரிஞ்சு
ரெக்கார்ட் அளிக்கணும்.
இல்ல, அவ
எடுத்த ரெக்கார்டு வேற அனுமதி இல்லாத ரெக்கார்டு வந்து எடுத்துட்டு அனுமதி இல்ல.
நானும் பசியனே கேக்குறோம், இவ கேக்குறா. அத அத நீங்க தான் கேக்குறீங்க. நான் அதை என்ன செய்யுங்க கேக்குறேன்.
நீ வாயமோடு, நீ வாயமோட வாயமோட செய்யறத செய்து கேட்டு மனுஷன் மாதிரி கேட்டா நியாயம் கேட்டு.
செம்மணியில கிண்டுறதுக்கு இங்க கிண்டல வந்து கேட்டவா இல்லையா?
கேட்கிற நியாயமா இருக்கலாம். ஆனா நீங்க செய்யற விஷயங்கள் புலியான விஷயங்கள்.
சரி, சரி, நீங்க
இந்த துணுக்காயில உங்களுக்கு இந்த இடத்தை காட்டினால் ஆறா ஐயா சொன்னார். வீடியோ எடுத்திருப்பீர்கள் காட்டு.
சரி, இல்ல இல்ல, அவர்ட்ட போன் நம்பர் போன் நம்பர் கடைங்க. போன் நம்பர் இல்லன்னு சொல்லி நம்பர் அவர்ட்ட போன் நம்பர் கடைங்க.
விளையாட்டுகளுக்கெல்லாம் கேட்டு வந்து கூட நாங்க கேள்வி
அந்த நேரத்துல பதினாலு பேரை எங்க ஊருக்குள்ள இருந்து கொண்டு போனது. ஒரு ஆள் தப்பி வந்தவர் வந்து இவ இப்ப எங்களுக்கு இல்ல, இவருக்கு சொல்லி இருக்க.
சரி, நீங்க அவரை கூப்பிடுங்க. இந்தியோட பிரச்சனையை முடிப்போம். நாங்களும் உங்களோட சேர்ந்து குரல் கொடுக்கிறோம்.
தெரியும் தானே, அவியல் முன் வர மாட்டேங்க. நாங்களும் அதே பயன்தானே.
ஒன்று செய்யணும்.
அக்கா நீங்க சொன்னாரு
மன்னிப்பு கேட்டு
எண்பது எண்பது பேருக்கு மேல கொண்டு வந்து கழுத்தறுத்து கொண்டு வந்து சொல்றீங்க அவனு.
இல்ல, அது ஒரு யார் சொன்னது?
வீடியோ திருப்பி
நாலாயிரம் பேரை கொண்டு
நாலாயிரம் பேரை கொண்டு தாத்தாண்டு நீங்க வீடியோ போட்டிருக்கீங்க. நாலாயிரம் பேரை கொண்டு தாத்தாண்டு நீங்க வீடியோ போட்டிருக்கீங்க.
வீடியோ வீடியோ
வீடியோ போட்டிருக்கீங்க. நல்ல கோயில்
தப்பு இல்லாட்டி வெளியில
எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்டு இது செஞ்சு
நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
அமைதியா முதல் நீங்க நீங்க அமைதியா.
உங்களுக்கு அடிக்கணும்னு யோசிச்சிருந்தா இப்ப காரம் இருந்தா ஒரு இருக்க மாட்டீங்க, வெளியே வாங்க.
அவங்க வர மாட்டாங்க.
இது தொழில் அதுதான்.
இவேல இவேல செம்மணியின் அத திசை திசை இங்க இருக்கு கிண்டுங்க கொண்டு
நாலு பேர் நாலு போனாங்க.
அண்ணா உங்க காணா போனது அண்ணா எங்கடா நேரடியா யுத்தத்திலேயே வீரச்சாவடைஞ்சாக்க.
இதான சனல்காரங்க.
அந்த வசதி உனக்கு இருக்குல்ல, அந்த வசதி உனக்கு இருக்குல்ல.
கூப்பிட்டா நாங்க வரோம்.
எங்களுக்கு எங்களுக்கு பாமர மக்களுக்கு இந்த வசதி.
நீங்க தான் அவையில கூப்பிட்டு இருக்கிறீங்க போய். எங்க அவரை கூப்பிடுங்க,
தனியா அவ தனியா வந்தவான்ற
அவரை கூப்பிடுங்க.
இப்ப வந்து இன்றைக்கு வந்து அவ தனியா வந்தா அவ கதைக்காங்க. முதல் சொல்ற மனுஷன். அப்ப என்ன டபுள் கே மாறுற?
சொல்லல.
இல்ல இல்ல அவரை கரப்பட்டி சரியா கூப்பிடுங்க.
ஓ இல்ல அவர் தானே இவையில கூட்டி கொண்டு வந்ததா?
அவன் தான் சேனல்.
அவரை கூப்பிட அவருக்கு என்ன தெரியும் அவருக்கு?
இல்ல அவரை கேட்போம், வேல வேல கூப்பிட்டாதா இல்ல அவர் வேற கூப்பிட்டாதா?
டிவிக்காரன், கொழும்பு டிவிக்காரன் அவங்க வருவாங்க வீடியோ.
ஐயா வேலைக்கு இல்லாத மேல வைக்காங்கனாவே.
அவங்கள போய் வேண்டாம் கூட்டிட்டு வந்து
ஐயா மே ඔබතුමාලා ගිහිල්ලාද එයා வைக்காங்கனாவே?
அவராம் மூன்று பேரையும் அடைக்கட்டா.
එයා ගෙදර ගිහිල්ලා
அங்க சொல்றேன் சிஐடி.
தம்பி உயிரோட போன ஆசை இருந்தா புத்தி
அங்க ஒரு தரம் ஒரு தரம் புடுங்க இல்லாத இதுக்குள்ள சிஐடி இல்ல இந்த மாதிரி.
இவர் சொல்ற அங்க போய் நானாம் நீயாம் மத்த வந்து அந்த அவர் எங்க இவரா
சின்னதா சொல்றாரோ?
அப்படி சொல்லி இருக்க மாட்டாங்க. ஒரு ஊருக்குள்ள இருந்து அப்படி சொல்றதுக்கு நமக்கு அவ்வளவு இது இல்ல.
மீடியா நூறா
இல்ல, உங்க- உங்களோட ஒரு ஊருக்குள்ள வந்து உங்களை பிடிச்சி அடைக்கிறது அவனுக்கு என்ன?
அன்னைக்கு யோசியன் அப்பா செத்துக்கு பிளாக் வைக்க போறது வந்து போட்டு என்ன ஒரு ஆட்டம்
ஏனோ மட
வருவான்.
அண்டை விட்டது.
அதான் காரணம் பின்ன வந்துறான்.
இல்ல
நான் அவ்வளவு லூசுல நாங்க இல்ல எங்களை கேள்வி கூடாது.
இல்ல போலீஸ் வரணும், போலீஸ் வந்து அடிக்கணுமாப்பா. நாங்க போறோம் முள்ளுக்கு. இவர் எங்களுக்கு இப்ப இவர் வந்து சொல்றேன் நானா நீயா மத்த இந்த இவ- இவரா மூன்று பேரையும் அவ கொழும்புக்காரன் அறிவிச்சிட்டார்.
அவன் கொஞ்சம் வெளியில போட்டு உள்ளுக்கு வந்து இப்ப படுக்கையாக்க தனியா வந்து ரெண்டு பொம்பளை வந்தது இல்லையா? ரெண்டு பொம்பளை வந்து அடுத்த நான் தம்பு செத்தது பார்க்க போறோம் ஐயோ என்று சொல்லி வந்தா அடுத்த வெடிக்கும். அதே மாதிரி இப்ப வெளியில வாங்குவோம்.
இந்தியாவே வந்தது.
எங்களுக்கு எல்லாம்
எங்களுக்கு எல்லாம் வலிக்குது. இங்க, ஏய், இங்க கிழிச்சு போட்டுதான் கிடக்குறான் புண்டையாண்டி.
அப்ப என்னடா எங்களை வாய் வாயில பொம்பளை இருந்தா அவ்வளவு ஆதங்கத்துல அப்படியே மனுஷன் வெளியில மனுஷன் அது தெரியாது, அதான் பிரச்சனை.
அப்படித்தான் ஆதங்கம்.
இனத்தை வித்து அடைய வச்சு இனத்தை அடைய வச்சு வா- வா- அடைய வச்சு நீங்கள் பிழைக்கிறீங்க.
நல்லூர் கோயில் அடிச்சு பாத்ரூம் கட்டது.
அடே இவர் நல்லூர் கோயில் அடிச்சு
இவாதான் துணுக்காய் செம்மணி எகிண்ட போறான். ரெக்கார்டிங் போட்டு
நான் சொன்னது என்னுடைய நான் உங்களுக்கு சொல்றேன். நான் சொன்னது என்னுடைய அப்பா கல்லு ஜீவி தான் என்ன வளர்த்தவர். என்ன கோயில்களுக்குள்ள விடையில ஒரு காலகட்டத்துல நாங்க
அதெல்லாம் தெரியும்.
ஹலோ.
நாங்க வந்து சாதி முறை கோயிலை
ஓ துணுக்காய்க்கிறக்கா வாங்க.
ஆ? ஒரு பிரச்சனை ஒன்று ஓடிக்கொண்டிருக்கு. வாங்க வாங்க. ஆ
எல்லாம் வேற பதவியில வந்துட்டு இதுக்குள்ள நீங்க என்ன
அது மீடியா இதெல்லாம் வந்து அதுக்குள்ள நாலாயிரம் பேர்.
நான் சொல்லாத ஒரு விஷயத்தை
இதான் இந்த இந்த துணுக்க முன்பள்ளி இருக்கு, முன்பள்ளிக்கு அடுத்த காணி.
எல்லாம் பாத்துறாங்க. எங்களுக்கு எல்லாம் கைக்குள்ள விளக்கு. இப்ப தடவை
ஆ.
அடி பண்ணிட்டு போறேன். உங்களோட அடி பண்ணிட்டு போறேன்.
இந்த கொழும்புல இந்த மீடியா எல்லாம் வந்து அந்த முதல் வீடியோ போட்டு வந்து நிறைய பேர் வந்து வாகனம் எல்லாம் மறைச்சிட்டாங்க. பெரிய தேசம் நடக்குது.
வீடியோல பாத்துறாங்க.
என்ன அலுவலிங்க அப்படின்டா? உங்களோட காணியா உங்களோட பூமியா என்ன?
எல்டிடி இவாதான் அதான் காட்ட சொல்றேன்.
அவர் தகப்பனை தேடி தகப்ப அவரோட தகப்பனோட ஒரு ஆள் இருந்திருக்கிறார். அவர் வந்து சொல்லியிருக்காரு, உங்களோட அப்பா
இவன் வேப்பாண்டிட்டு கொண்டுட்டும் போட்டு நாளைக்கு சொல்லுவான் இந்த கொண்டுட்டாங்க.
அரெஸ்ட் பண்ணி இங்க வச்சிருந்தேன் ஒரு ஆள் வந்து சொல்லியிருக்கிறார். இந்த மல்லாவி இந்த இது, இந்த கேம்பில் அந்த
ஆள் அதுக்கு தான் கொண்டு வந்தது. இவா செட் பண்ணி கொண்டு வந்தது அந்த ரூமுக்கா கொண்டு போறதுக்கு.
இது
கடைசியா கோடாலி வெட்டுதான்.
நாங்கள் போய் சளி பண்ணைக்கு எல்லாம் கேட்டு கதைச்சு அதுக்கப்புறம் சளி பண்ண சொன்னார், துணுக்காய்க்கு அனுப்பி இருக்குது, அங்க விசாரணை முடிய நாங்கள் விடுவோம்னு சொல்லி. அப்ப சலீம் அண்ணி அங்க சுண்ணாத்துல ஒரு கேம்ப் இருந்தது.
யாரை கேட்ட நீங்க? கேம்ப் இருந்தா எந்த ஆண்டு எந்த எந்த காலம்? தொண்ணூறு காலம் அங்க கேம்ப் இருந்தா.
ஓ, அப்ப நான் போ- போனாங்க, நாங்க குடும்பத்தோட போனாங்க. உங்களுக்கு தெரியும்.
தொண்ணூறு கால பகுதியில வந்து இந்தியா ஆர்மி இருந்த தொண்ணூறு கால பகுதியில இந்தியா ஆர்மி இருந்த கால பகுதி இந்தியன் ஆர்மி இருந்து வெளிக்கிட்டு கொண்டிருக்கிற கால பகுதி இயக்கமே காடு காடா ஒழிச்சோம். இயக்கத்துக்கு தங்குறதுக்கு கேம்ப் சொல்லி எதுவுமே இல்ல. வீடு வீட சாப்பாடு எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தது. இந்த காட்டுல இருந்து கொண்டோம் இயக்கம் வந்து கேம்பில் இருக்க இல்ல. சரிதானே? இந்தியாமி இருந்த இடங்களை வந்து நீங்க சொல்ற காலப்பகுதியில இங்க இந்திய ராணுவம் தான் இருந்தது. ஓ, சரிதானே? ஆனா நீங்க சொல்ற மாதிரி இங்க இயக்கம் இருக்கல. இயக்கத்துக்கு சாப்பாடு கொடுத்தோம்னு சொல்லி எங்கடி அப்பாவை கொண்டு இந்தியாவை கொண்டு இந்தியாவில கொண்டே வச்சு கை நிகம் கால் நிகம் எல்லாம் புடுங்கி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு பிறகுதான் எங்களுடைய அப்பாவை வந்து இந்தியாவை ரிலீஸ் பண்ணினது. ஆனா நீங்க சொல்ற காலப்பகுதியில இங்க இயக்கம் இருக்கல. இயக்கத்துக்கு நாங்க ச- அதாவது இயக்கம் ஃபுல்லா இந்தியாவும் இருக்கு, காட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்குதுன்னு சொல்லி சாப்பாடு கொடுத்தோம்னு சொல்லி ஒவ்வொரு ஊர்ல ரெண்டு பேர் நாலு பேரை வந்து இந்தியாவை கொண்டு போயிட்டு இருந்தது. இந்தியாவும் எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் இருந்தது. ஆனா நீங்க சொல்ற காலப்பகுதி இங்க இயக்கத்தை கண்ட ஒரு கேம்ப், நீங்க சொல்ற மாதிரி சலீமன் அங்க இருந்தவர் யாழ்ப்பாணத்துல ஒரு இந்த காட்டுக்குள்ளேயே இயக்கத்துக்கு ஒரு கேம்ப் இல்லாத நேரத்துல உங்களுக்கு அங்க என்ன சலீமன் ஒரு ஆபீஸ் போட்டு திறந்து வச்சிருந்தவர்.
இல்ல இருந்தாங்க. நீங்கள்
எங்கும் திறக்கத்தை நீங்க சொல்ற கால பகுதியில இந்த காட்டுல வேட்டை நாய் மாதிரி நாய் விட்டு தேடி இயக்கத்தை சுட்டு கொண்டிருந்த கால பகுதி சரிதானே? நீங்க யாழ்ப்பாணத்துல போற ஒரு கேம்ப் இருந்த ஆபீஸ் சொல்ற காலம் வந்து
தொண்ணூறாம் ஆண்டெல்லாம் கொரில்லா தாக்குதல் மட்டும்தான்.
அந்த டைம் இயக்கம் காட்டுக்குள்ள இருந்த ஒழிய நீங்க சொல்ற மாதிரி இயக்கத்துக்கு கொண்ட ஒரு கேம்ப் இயக்கத்துக்கு ஒரு எதுவுமே
தொண்ணூத்தி நாலு அஞ்சு பகுதியில தான் போய்.
இல்ல இல்ல இல்ல, இந்தியா ஆர்மி வர முதல் இயக்கம் சரியா? சரியா, வர முதல் இருந்தது. அதாவது எண்பத்தி நாலு, எண்பத்தஞ்சு, எண்பத்தி ஆறுக்கு முதல் வந்து நீங்க சொல்ற மாதிரி அங்க இருந்திருக்கலாம். இல்லைன்னு சொன்னா தொண்ணூறுக்கு பிறகு
தொண்ணூறு போயிட்டு தானே, தொண்ணூத்தி ஒண்ணுல இருக்கு. இந்தியன் ஆர்மி தொண்ணூறு போயிட்டு.
அப்பா இந்த பகுதி காலா போனது தெரியாதா?
அப்படியே அப்படியே கதைந்தா நீ கதைச்சாக்கள் நீ கதைச்சாக்கள் நீ வாய மூடு.
இல்ல இவன்
இல்ல நீ கதை நிப்பா.
செயல்பாட்டுல இருந்த இருந்து பிறகு இப்போது செயல்பாடற்ற நிலையில் இருக்கிறது.
நீ நிப்பாட்டு, நீ கேள் கேள்.
நீங்க
இந்த தமிழ் தேசியம் பேசுறாக்கள்ல இருந்து சகல பேரும் காணாமலாக்கப்பட்ட சொல்லி ஒரு குழு எல்லாரும் சேர்ந்து அரச தரப்பால் காணாமலாக்கப்பட்டதையும் அரச தரப்பு செய்த கொலைகளையும் தான் நியாயப்படுத்திக் கொண்டு கோஷமிடுகிறார். ஜெனீவா வரைக்கும் போயிருக்கிறார். ஆனால் தமிழீழ விடுதலை புலிகளால் கடத்தி கொலை செய்யப்பட்ட இந்த அப்பாவி தமிழர்கள்
மெயின் பணி ஒவ்வொரு பேட்டிக்கும் வந்தா ஒவ்வொரு கோடு இருக்கக்கூடாது.
மரியாதையா வரவேற்போம்.
ஆவணம் தேவையில்லை, ஆவணம் தேவையில்லை. இதுல இதுல விளங்குது. நீங்கள் இப்படியான செயல்பாட்டுல செயல்பட்டு உங்களோட உங்களோட வைத்த கழுவுறீர்கள் என்று விளங்குது. சரிதானே? தொழிலா செய்கிறீர்கள், தொழிலா செய்கிறீர்கள்.
ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இதுவரைக்கும் நீங்க எங்க இருந்தீங்க? ஏன் நீங்கள் அதில் முறைப்பாடு போட இல்லை? இல்ல சட்ட ரீதியான நடவடிக்கை நீங்க அதுக்கு நீங்க சொல்ற கால பகுதிக்கு முன்னுக்கு எத்தனை இயக்கம் இருந்தது தெரியுமா? தெரியுமா? ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுக்கு பிறகுதான் நீங்க சொல்ற தொண்ணூத்தி ஒன்றுக்கு பிறகுதான் விடுதலை புலிகள் மட்டும் இருந்தது. அதுக்கு
கரைச்சாலே அந்த வீடியோ விட்டாலும் ரெண்டு மூணு நாளைக்கு
எல்லா இயக்கமும் இருந்தது. இப்படி பி எல்லாரும் சகல இயக்கம் இருந்தது. அதுல இயக்கம் வந்து முதல் உருவாகி இருந்த இடம் உங்களோட யாழ்ப்பாணம் தான். ஆனா வேற இயக்கங்கள், மாற்று இயக்கங்கள் அதுக்கு முதல் இங்கதான் இருந்தது. சரிதானே? நீங்க சொல்ற எந்த இயக்கம் மட்டும் முதல் நீங்களே அதை தீர்மானம் சொல்லி இல்ல உங்களுடைய அம்மாவே உங்களுடைய சொந்தத்தை கேட்டுக்கொள்ளும். உங்களுடைய அப்பாவை காண சட்ட ரீதியான நடவடிக்கை கோர்ட்டு மூலம் ஏதோ ஒரு மூலமா வாங்க. நீங்கள் உங்களுடைய எண்ணத்துக்கு வந்து நாலாயிரம் பேரை கொண்டாந்தா நான் உங்களுடைய அப்பா போனோம் இல்லைன்னு சொல்லுங்க. நாலாயிரம் பேரை கொண்டாந்தா உங்கள்ட்ட என்ன எவிடன்ஸ் இருக்கு? சொல்லுங்க. உங்களோட வாயில வந்தா நீங்க என்ன வேணும்னா கலப்பீங்க.
அது பிள்ளையா இருந்தா நீங்கள் அதை
வாங்கலாம்.
உங்களுக்கு வாய் இருக்கின்றா போல நீங்க எல்லாம் கதைக்க கூடாது. சரிதானே? உண்மையிலே அப்படி ஒரு பிரச்சனை இருந்திருந்தால் அதை நீங்க இதுவரைக்கும் அதை சரியான நடவடிக்கை மேற்கொண்டு உங்களுக்கு எதுவுமே தெரியாம
பதிவு எல்லாம் போட்டிருக்கா
ஐசிஆர்சில பதிவு போட்டிருக்கு தானே.
காணாமல் போனார்கள் எல்லாத்துலயும்
அந்த நாலாயிரம் பேர் லிஸ்ட் லிஸ்ட் தான்.
சரி அக்கா, நீங்க பதிவு போட்டேன்னு சொல்றீங்கல்ல, உங்க பேஸ்புக் அடுத்து இந்த பதிவு போட்ட நீங்க இதுக்கு முதல் போன வருஷம் சரி, அதுக்கு முதல் வருஷம் சரி, இப்படி அப்பாவை காண இல்ல, இப்படி ஒண்ணு நடந்த ஒண்ணு காட்டுங்க.
கதை சொன்னாடா, எண்பத்தி நாலாம் ஆண்டு பிறந்தவா, எண்பத்தி நாலாம் ஆண்டு பிறந்தவா, தொண்ணூறாம் ஆண்டு இயக்கம் தங்கட உடனே தோப்பனை கடத்துனதா?
காட்டுங்க. காட்டுங்க, எண்பத்தி நாலு.
ஓ, எண்பத்தி நாலு பிறந்தவா, தொண்ணூறு தோப்பனை கடத்தினா யாழ்ப்பாணம் துண்டு ஓடில வச்சு வடியான கதை உங்களுக்கு வந்து வாங்க. போட்டோடக்கே வடியா இங்கதான் இயக்கம் கொண்ட ஒண்ணு போடுறீங்க. இப்ப வழியில வாங்க, ஆக்களை வேற கேள்வி பதில் சொல்லுங்க. நல்ல
அரசியல்
இல்ல, அடுத்த இல்ல, அரசியல் இல்லண்ணே.
எரும மாடே ஒரு மாட்டுக்கு வேற மாடு அடிக்க போனா சேர்ந்து போகுது ஒற்றுமையா. காகமே ஒரு காகத்தை அடிச்சு கொண்டா அந்த மனுஷனை திரட்டி திரட்டி கொத்துது. இதுதான் இன ஒற்றுமை. அதுல சேர்க்கப்படுற ஆள் இல்ல நீ. அதுல சேர்க்கப்படுற ஆள் இல்ல நீ.
அந்த மாதிரி
இது கருணாமானோட.